நான் இன்றைக்கி மருந்து குழம்புக்கு எடுத்திருக்கிறேன். மிளகு குழம்பு. மிளகு, சீரகம், 5-6 வெந்தயம், கொஞ்சோல அரிசி, மல்லி, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று போல் போட்டு வறுத்துக்குவோம். இதில் வத்தல் இல்லை, புளி இல்லை, தக்காளியும் சேர்க்க போகிறது கிடையாது. இது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செய்கிற குழம்பு. இது மருந்து குழம்புன்னு சொல்லுவோம். இது கூட இந்த வெங்காயத்தையும் இந்த வெள்ளைப்பூடையும் சேர்த்து வதக்கிக்கிட போகிறோம். இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இதை இந்த வெள்ளைப்பூடை வந்து குழம்புலையும் போடலாம், பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். நான் மோஸ்ட்லி அதை வதக்கி அரைச்சிருவேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதை கருகாமல் இப்படி வறுத்து எடுத்துருக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ அந்த வெள்ளைப்பூடுலேயும் வெங்காயத்துலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சுருளை வதக்கிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த பொடியை போட்டு திரிச்சிட்டு நல்ல மையாக அரைச்சதுக்கப்புறம் இதையும் போட்டு நல்ல மையாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இது வேகட்டும். இது இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வேகணும். இதை நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அது அதில் செஞ்சால் கொஞ்சம் நல்லா வாசமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு நான் வந்து பாசி பருப்பில் வறுத்து துவையல் அரைக்க போகிறேன். சொரக்கால கூட்டு வைக்க போகிறேன். பாசிப்பருப்பு போட்டு சொரக்கால கூட்டு வச்சுக்கிட்டு அப்பளம் பொரிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு அப்பளம் சுட்டுக்கலாம். இது வதங்கட்டும். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த எண்ணெயிலேயே லாஸ்ட்டாக போட்டு ஒரு வறு வறுத்துக்கிட்டேன். இது இருக்கட்டும், ஆறட்டும். இப்போ இதுக்கு ஒரு அரைச்சில் தேங்காய் எடுத்துருக்கிறேன். பாசி பருப்பை வந்து வறுத்துருக்கிறேன். 2 வத்தல் போட்டிருக்கிறேன். இதில் உப்பும் வெள்ளைப்பூடும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சிக்கலாம். மிக்சியிலனா தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கட்டியாக இந்த துவையலை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு இந்த சுண்டவத்தல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இந்த சுண்டவத்தலை போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இது ஆறட்டும். ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போது இந்த நல்ல மையாக அரைச்சாச்சு, போதும். இப்போ இதை தாளிக்கணும். இப்போ இதுலேயே உப்பும் மஞ்சப்பொடியும் போட்டேன். காயம் தாளிக்கும் போது போட்டுக்கிடுவோம். எண்ணெயை காய வச்சுருக்கிறேன்.
கொஞ்சம் காயம் போட்டுக்கிடுவோம். இதில் நம்ம வெங்காயம் பேஸ்ட்டாக அரைச்சதுனால இதில் வெங்காயம்லாம் போட வேண்டாம். இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இதை வதக்கி ஊற்றிக்கிடுவோம். இது மாதத்தில் ஒரு நாள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நல்ல சுருளை வேகட்டும், பச்சை வாடை போக வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நான் மிக்சியை கழுவி தான் தண்ணி வச்சுருக்கிறேன். போதும் இந்த தண்ணி. குழம்பு கட்டியாக இருந்தால் போதும். போதும் இந்த தண்ணி. இந்த நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்கட்டும். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, போதும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்து ஆஃப் பண்ணிடுவோம். இந்த குழம்பு இப்படித்தான் இருக்கும். இதை நல்ல சாதத்தில் இப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம்.
இதுக்கு நல்ல ஒரு பாசிப்பருப்பு துவையல் வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். கூட்டு ரெடியானதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு
இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோவில் சேர்க்குறேன்.
இதுக்கு நான் பாசிப்பருப்பு துவையல், அப்பளம், சொரக்காய் கூட்டு வச்சுருக்கிறேன். இது மூணும் இதுக்கு உள்ள காம்பினேஷன். இதில் தேங்காய் சேர்க்கலை. செய்து பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம்.